ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் லாவண்யா. எதுக்காக இந்த வீடியோன்னா, இன்னைக்கு மார்னிங்லேருந்து ஒரே அப்செட்டாகவே இருந்துச்சு. இன்றைக்கி மார்னிங்லேருந்து மட்டும் இல்லை, நேற்றுலேருந்து எனக்கு அப்செட்டாகவே தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து இப்போ பாருங்கள், எனக்கு ஹாப்பியாக இருக்குது. எதனால் ஹாப்பியாக இருக்குன்றதை வந்து காமிக்கிறேன் வீடியோவில் பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து மழை வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சைடில் வந்து மழையே இல்லை ரொம்ப நாளாக வந்து. பாருங்கள், சூப்பராக எனக்கு அப்படியே ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் கேமராவில் வந்து அவ்வளோ க்ளியராக வந்து தெரியாது, மழை வந்தால் கூட நேரில் பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஏன் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா, செடியெல்லாம் ரொம்ப வாடி போய் கிடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எடுத்து ஊற்றுனாலுமே செட் ஆகவே இல்லை. பைப்பில் வேறு தண்ணி போய்கிட்டே இருக்குது, பைப்பில் தண்ணி போய்கிட்டே இருக்குது. பட் ஆனால் அதிகமாக மழை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் அந்த பக்கம் போக முடியாது. மழையில் நனைஞ்சாலும் நம்ம அவ்வளோதான், ஜுரம் தான் வரும். ஃபஸ்ட்டு மழைங்கிறதுனால வந்து ஜுரம் வரும், ஃபீவர் வரும். அதனால வந்து நான் அந்த சைடு போகல. எதுக்காக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னா, நம்ம கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் நம்ம உங்ககிட்ட தானே ஷேர் பண்ணிக்கிறதா இருக்குது. அதனால தான் இந்த ஹாப்பி மூமெண்ட்டை கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சைடில் எங்கே யார் யார் சைடில் மழை தூறுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.